அறநெறியின் இனிய நண்பர்களே, இன்றைய தினத்தின் சிறப்பு யுகாதி பண்டிகை. யுகாதி பெருவிழா என்னும் தெலுங்கு வருட பிறப்பு திருநாள் ஆகும். நமது முன்னோர்கள் ஒவ்வொரு விழாவையும் பருவத்திற்கேற்ப கொண்டாடி மகிழ்ந்தனர், உற்சாகமடைந்து களிப்புற்று இருந்தனர். அந்த வகையில் தெலுங்கு மற்றும் கன்னட வருட பிறப்பான யுகாதி பெருவிழா தமிழ் மாதத்தில் பங்குனி மாத இறுதியில் நடைபெறும். இது ஒரு வசந்த காலத்தை வரவேற்கும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இலையுதிர் காலமும் பின்பனி காலமான தை மாதத்தில் வேப்ப மரத்தில் இலைகள் உதிர்ந்து மரங்கள் வளரும் மாசி மாதத்தில் புது துளிர்கள் விட்டும் பங்குனி மாதம் முதலிலேயே பூக்கள் பூக்கும் வேப்பமரம். வேப்பமரம் என்பது வெப்பத்தை தணிக்கக்கூடியது, வெப்பத்தை இல்லாமல் செய்யக்கூடியது. இளவேனிற்காலமான சித்திரை வைகாசி மாதங்களில் வரக்கூடிய வேனிற்கால நோய்களை விரட்டக்கூடிய சக்தி வேப்ப மரத்திற்கு உண்டு. இதனை உணர்ந்த நம் முன்னோர்கள் யுகாதி பெருவிழாவான இன்று வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, வேப்பம்பூ சேர்த்து பட்சணம் தயாரித்து இனிப்பு கசப்பு சேர்ந்ததுதான் வாழ்க்கை என்ற தத்துவத்தையும் உணர்த்தி இயற்கைக்கு படைத்து வேப்பம்பூ பட்சணத்தை உண்டு வேனிற்கால நோய்களை வராமல் தடுத்தனர். பருவத்திற்கேற்ப விழாக்களை கொண்டாடுவது உணவுகளை உண்டு நோய்கள் வராமல் தடுத்தும் உடலை ஆரோக்கியமாகவும் மனதை உற்சாகத்துடன் வைத்துக்கொள்ள ஒவ்வொரு விழாவையும் ஏற்படுத்திய நம் முன்னோர்களுக்கு இந்த விழாவானதை சமர்ப்பித்து அனைவருக்கும் யுகாதி பெருவிழா என்னும் கன்னட தெலுங்கு வருட நன்னாள் நல்வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கிறேன். அன்புடன் சக்திவேல்.